அதாவது எங்கள் வீட்டு சமையல் அறை இது. அங்கே இருக்க இந்த டைல்ஸ் பாருங்கள், இது ரொம்ப ஷைனிங் அழகாக இருக்கும். இந்த டைல்ஸு என்ன வழுக்கும், 25 வருஷத்துக்கு முன்னால் போட்டது நாங்கள். இது வழுக்க ஆரம்பித்ததுனால மாற்றிடலாம், ஏன்னா வயசானவங்களாம் இருக்காங்க, அவங்களுக்கு பாதிப்பாயிடுன்ட்டு எடுத்துட்டோம். அதனால் இந்த டைல்ஸ் நல்லா அழகாக அது அப்போ தான் கிடச்சிது. இப்போல்லாம் இந்த மாதிரி டைல்ஸ்லாம் வர்றதில்லை. இது சமையல் கட்டு. இந்த சமையல் மேடை கூட மாற்றிடலான்ட்டு அதையும் எடுத்துட்டோம். ஒரு நாள் முழுக்க அந்த வேலை நடந்துச்சு. அதாவது புது வீடு கூட நீங்கள் கட்டிடலாம், ஆனால் அதை ரெனோவேட் பண்ணுறது, புதுப்பிக்கிறது, பழசை இது ஆல்ட்ரு பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டமான வேலை. அது வீட்டில் இருக்க எல்லாருக்குமே அது பிரச்சனை, ரொம்ப கஷ்டம். வேலை வாங்குறது கஷ்டம், நமக்கு வீட்டில் இருக்கவங்க கஷ்டத்தை கொடுக்கும். இந்த டைல்ஸ்லாம் இப்போ வர்றதில்லை. அப்புறம்லாம் அப்போ இருக்கிற ஸ்ட்ராங்கெலாம் இப்போ கிடையாதுன்றாங்க. இது நல்லா அழகாக தான் இருந்தது, ஆனால் வழுக்க ஆரம்பிச்சதுனால மாற்றிட்டோம். இந்த புது சிங்க்கு பாருங்கள், அதுக்கு வந்து மேடை போட்டாங்க. சென்ட்ரிங் பலகை அடித்து ஜல்லி போட்டு எல் ஷேப்பில் அந்த கலவையெல்லாம் போட்டு ஒரு நாள் முள்ள ஃபுல்லாக இதை காய விட்டோம். இந்த வேலை ஒரு நாள் ஃபுல்லாக நடந்தது. க்யூரிங் பண்ணோம். நம்ம வெயில் இப்போ அதிகமாக இருக்கணும், கொஞ்சம் அதை துணியெல்லாம் போட்டு தான் அதை க்யூரிங் பண்ணோம். இந்த தரைக்குள்ள டைல்ஸ் சமையல் ரூம் பாத்ரூம் கூட பார்த்து போடணும். அது வயசானவங்க இருக்க வீட்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது சமையல் கட்டுக்கு இந்த கிரானைட் வாங்கணும். இது வந்து 5500 இந்த அளவுக்கு போயிடுச்சு இந்த கிரானைட்டு. இது வந்து தரைக்கு போடுற டைல்ஸு, அதாவது மேட் டைல்ஸ் போடலான்னு பார்த்தோம், அதுவும் தண்ணி ஊற்றினா வழுக்குன்ட்டாங்க. அதனால் பார்க்கிங் டைல்ஸ் இது, அது வாங்கினோம். இது வந்து கிரானைட் கல், அது வைக்கிறதுக்கு ஆள் வந்தாங்க. அது எல் ஷேப்பில், அதாவது ஒரு பக்கம் 10 அடி, ஒரு பக்கம் 8 அடி, 8 அடி இருக்கும். இது ஷிங்க், இது வந்து ஸ்டீலில் கொண்டு வந்தோம். கிரானைட்டில் வேலை செய்யும்போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்ய சொல்லணும். ஏதாவது வெயிட்டு போட்டால் கூட அது உடஞ்சிரும். இது ஒரு ஆஃப் டே இந்த வேலையும் நடந்துட்டு இருந்தது. கலவை போட்டு அப்புறம் அதை ஹைட் பண்ணி தான் அவர் வைக்கிறாங்க. கீழே சிலிண்டர் வைக்கிற மாதிரி இருந்தால் அது ஹைட் பத்துமான்னு பார்த்து வைப்பாங்க. ரொம்ப ஹைட் வந்து கீழே அதை தூக்கக்கூடாது, ஏன்னா நம்ம சாமான் கழுவும்போது நமக்கு இடுப்பு வலிக்கக்கூடாதுன்ட்டு பார்த்து வைக்கணும் அப்படின்னாங்க. அதை நம்மளை கேட்டு செஞ்சாங்க அவங்களும். சிங்க்கு வச்சுட்டாங்க. அந்த கிரானைட் கல் பாருங்கள், ஒரு பக்கம் 10 அடி, ஒரு பக்கம் இது 8 அடி வரும்.
இந்த டைல்ஸ் வந்து இந்த வால் டைல்ஸும் ஒட்டணும். ஆனால் அது அப்போ இருக்கிற டைல்ஸ் வந்து இப்போ கிடைக்கிறதில்ல, அந்த ஸ்ட்ராங் கிடையாது. ஆனால் அதே அளவு கிடைக்குமான்னு தெரிலன்னு அப்புறம் கடையாக தேடி என்ன கடைக்கு போய் பார்த்து ஒரு சில கடையில் தான் கிடைக்கிது. இந்த கலர் வேணும்னு பார்த்தோம், ப்ளூ கலர் வேணும் வால் டைல்ஸுக்குன்னு. அப்புறம் ப்ளூ ஓரளவுக்கு மேட்ச் ஆனதாக வாங்கிட்டு வந்தோம். இது வந்து தரை ஒரு நாள் ஃபுல்லாக ஜல்லி போட்டு சிமெண்ட் கலவையெல்லாம் போட்டு போனாங்க. வந்து ஜிம்ஸ் போட்டு நல்லா ஒரு எல்லா தரையும் ஈவன் பண்ணாங்க, ஈவனாக கொண்டு வந்தாங்க. இந்த வேலை ஒரு நாள் ஃபுல்லாக நடந்தது. அதை பாருங்க, வால் டைல்ஸ் ஒரே மாதிரி கிடச்சிது. அதை ஒட்டினோம். கொஞ்சம் உத்து பார்த்தா தான் அது டிசைன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க தெரியும். இது செம்பருத்தி பூ மாதிரி இருக்கும், ஆனால் ப்ளூ கலர் தான் அது. அதே ப்ளூ தான், அதே மாதிரி டைல்ஸ் கிடச்சது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாம் ஒட்டிட்டாங்க பாருங்கள், வால் டைல்ஸ் எல்லாம் ஒட்டினாங்க. தரைக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணோம், பார்க்கிங் டைல்ஸ் தான். அது ரொம்ப ரஃப்பாக இருக்குது, அதனால் வழுக்காது அப்படின்ட்டாங்க. அதனால் அதுதான் வாங்கினோம். பார்க்கிங் டைல்ஸ் வந்து நல்லது. இன்னும் மற்றதெல்லாம் வந்து தண்ணி கொஞ்சம் மேட் டைல்ஸ் பார்த்தோம், அது தண்ணி ஊற்றுனாலும் அதுவும் வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ வேண்டாம் அப்படின்ட்டு இந்த மேட் டைல்ஸே கொண்டு வந்தோம். ரஃப்பாக இருக்கும். இதுவும் அதே வேலை தான். அது இந்த டிசைன் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. சின்ன வேலைன்னு சொல்கிறோம், ஆனால் அந்த வேலைக்கே கிட்டத்தட்ட 35,000 செலவாச்சு. இது மேட் டைல்ஸ், அது ஃபுல்லாக போட்டோம். புது வீடு கூட நீங்கள் கட்டிடலாம், அவங்க இஷ்டப்படி ஈஸியாக கட்டிடுவாங்க. அவங்க வர்றவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கட்டிடுவாங்க. ஆனால் இது ஆல்ட்ரு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த ஒயிட் சிமெண்ட் வச்சு ஒட்டினாங்க. அப்புறம் அடுத்த நாள் வந்து தான் சொன்னாங்க. அடுத்த நாள், முதல் நாள் பண்ணிட்டு போயிட்டு அடுத்த நாள் வந்து ஒரு ஆள், ஒரு சித்தாள் ஒரு மாதிரி வந்தார். வந்துட்டு ஒயிட் சிமெண்ட் வச்சு ஒட்டினாங்க. உங்கள் வீட்லேயும் பார்த்து, அதாவது டைல்ஸ் போடும்போது பார்த்து போடுங்க, ஏன்னா வயசானவங்க இருந்தால் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.